Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸில் ஃபென்சிங்கோட விற்பனைக்கு வந்திருக்கு. பஸ் ரூட்டில் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பல்லடம் உடுமலை ரோட்டு வழியே வரலாங்க. நீங்கள் பல்லடம் தாராபுரம் ரோட்டு வழியே வரலாங்க. ரெண்டு மெயின் ரோடுக்கு சென்டரில் இருக்குதுங்க. 50 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடி இருக்குதுங்க. ஸ்கொயராக இருக்குதுங்க. மண் செம்மண்ணுங்க. பஸ் ரூட்டுங்க. ஊர் பக்கங்க. வடக்கு பார்த்து வந்துடுதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எந்த வேலையுமே இல்லைங்க. ஃபென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. உழவு மூட்டிக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு வர்றதுக்கு ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடுங்க. அந்த 40 அடி ரோட்டு மேலே இருக்குதுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடுமே இந்த பூமியிலேருந்து போனால் ஒரு 3 டு 4 கிலோமீட்டரில் கனெக்ட் ஆகிடலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 சென்ட் மொத்த விலை 23 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் தார் ரோட்டு மேலே பஸ் ரூட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணிட்டு வாங்க, பண்ணுங்கள். நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.